ஹே ஹே, எங்க போற? உள்ள போ, உள்ள போ. இரு, உன்னை உள்ளே விட்டு தாப்பால் போறேன். எப்படி நீ வெளியே போறேன்னு பாத்துக்கிறேன். வெளியே வந்தீங்கன்னா காலை உடைச்சிருவேன். என்னெல்லாம் நீ ஏமாத்தவே முடியாது.
உனக்கு என் ஆபீஸ்ல பிரியா தெரியும்ல?
ஆமா.
அவளை உனக்கு பேசி முடிச்சிடலான்னு இருக்கேன்.
எனக்கு அவ மேல ஒரு கண்ணுதான், ஆனா உன்னை பிரிஞ்சு நான் எப்படி?
உனக்கு என்னடா குறை? கை நிறைய சம்பாதிக்கிற, நேரத்துல வீட்டுக்கு வர, இதை விட ஒரு பொண்ணுக்கு வேற என்ன வேணும்?
கரெக்டு தான். இப்பவாது ஒரு புருஷனா உன் பேச்ச கேட்டு என் மனசை கல்லாக்கிக்கிறேன்.
உனக்கு ஓகேன்னா சொல்லு, இப்பவே போய் பொண்ணு பார்த்துட்டு வந்துடலாம்.
இதாவது வாசப்படி நடக்கட்டும். அவ வேண்டாம், அவ நல்லா இல்ல. உங்க ஆபீஸ்லயே ராதிகா இருக்கால, அவ வேணா சொல்லிரு, எனக்கு ஓகே தான்.
உனக்கு இந்த ஆசை வேற இருக்கா? தம்பி ஒரு நிமிஷம் வை, நான் கூப்பிடுறேன்.
போய் வா போய் வா போய் வா போய் வா நண்பா.
மச்சினிச்சி வந்த நேரம் மண்மணக்குது, பக்கத்துல என் பொண்டாட்டிக்கு கண் சவக்குது. இவ அப்படியே மொசினே இருக்கட்டும், நம்ம போலாம் வாங்க. கமான்.
ஏய் நான் வரலப்பா. ஏய் அப்படி இல்லடி, எது இருந்தாலும் நான் அவர்கிட்ட கேட்டுட்டு தான் நான் செய்வேன். நான் ஒன்று பண்ணுறேன், நான் அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்குறேன். அவர் ஓகேன்னு சொன்னார்னா நான் வரேன், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்டி.
என்ன பர்மிஷன்லாம் கேட்டுக்கிட்டு போயிட்டு வா போயிட்டு வா.
என்னதே பர்மிஷனா? ஏ எனக்கு அவன் மூஞ்ச பார்த்தாலே பிடிக்காது, எப்படி ரிஜெக்ட் பண்றதுன்னு தெரியல, அதனால தான் உன்னை கோத்து விட்டேன். பர்மிஷன் கேட்கறாங்க, பர்மிஷன்.
நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
நத்தனவே.
ஆ சொல்லுங்க அண்ணியாரே.
சாம்பாருக்கு மஞ்சத்தூள் போடுறதா இல்ல மிளகாத்தூள் போடுறதா?
சோ இவ்வளவு போய் எங்க அண்ணன் கட்டிட்டு வந்திருக்காரு.
என்னது?
ஒண்ணும் இல்ல, இங்க வாங்க. இந்தாங்க இதை போடு.
சாப்பிடு அன்ஷா. போனு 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 சாப்பிடு. கியாங் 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 என்ன என்னாச்சு?
என்ன சாம்பார்
நல்லா இருக்கா? நான் தான் வச்சேன். ஏன்
அறிவு இருக்கா?
இல்ல, உன் தங்கச்சி தான் வச்சது.
அவளுக்கும் அறிவு இருக்கா?
அவளையே கூப்பிட்டு கேளு.
கூப்பிட்டு வாடி வாங்க.
என்ன சும்மா கத்திட்டு?
நீ தான் சாம்பார் வச்சியா?
ஆமா, கட்டிட்டு வந்திருக்கீங்க பாருங்க. சாம்பார் கூட வைக்க தெரியல. மஞ்சத்தூள் போட்டா மிளகாத்தூள் போட்டா கேட்காங்க.
அப்படி மேடம் என்ன தூள் போட்டீங்க?
சாம்பார் தூள்.
பைத்தியக்காரச்சி பைத்தியக்காரச்சி பூஸ்ட போட்டு வச்சிருக்கடி. நீ இழிக்காத, உனக்கு ஒரு உனக்கு ஒரு இழிச்சிட்டு இருக்காங்க பாரு.
பூஸ்டர் போட்டு வச்சிருக்கேன்.
மஞ்சத்தூள்.
நானாச்சும் மஞ்சள் தூள், பூஸ்ட் போடி.
சாப்பிட்டா சாப்பிட்ட தட்டா கையோட எடுத்துட்டு போகணும் தெரியாதா? இதை யார் எடுப்பா? என்னதான் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களோ.
ஏன்டா எனக்கு பேச்சு வாங்கி கொடுக்குறிய?
பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா.
என் செல்ல நீங்க உக்காருங்கடி செல்ல, அம்மா எடுத்துக்கிறேன்டி லட்டு.
இப்ப நீ என்ன உன் மயனுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்குறியோ அதே தான் எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்க.
சபாஸ்டா மயனே.
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
இறங்கி கொடி.
ஏன்டா உன்னை எல்லாரும் மண்டை சூடுன்றாங்க?
தெரியலடி ஏன் அப்படி சொல்றானுங்கன்னு.
ஏய், பேக கடையிலே விட்டேன்டா, கொஞ்சம் போய் எடுத்துட்டு வாயேன்.
சோறு தின்றியா இல்ல வேற ஏதாச்சும் தின்றியா? போயிட்டு வரவனுக்கு தான் தெரியும் பின்னாடி எப்படி எரியுது. ஏய் பேகம் வேணாம், நீயே வேணாண்டி எனக்கு.
அட மண்டை சூடு.
சார் தூங்குறீங்க?
உன்னை எத்தனை மணிக்கு வர சொன்னேன்?
ஒரு மணிக்கு சார்.
இப்ப மணி என்ன?
ரெண்டு மணி ஆகுது சார்.
என் ஷூட்டிங் ஸ்பாட்ல பஞ்சுவாலிட்டியோட நீ வரலன்னு வச்சுக்கோ.
Sorry sir, traffic sir.
நான் டைரக்ட் பண்ண மாட்டேன்.
Sir traffic traffic sir, sorry sir.
நான் பறந்த வந்தேன். படத்தோட opening shot.
Yes sir.
மஞ்சள் கலர் சாரியில ஒரு ஐட்டம் சாங்.
ஓ, யார் சார் ஆடுவாங்க?
நான் தான் லேடி கிட்ட போட்டு போட்டேன். ஏய், தேவலாம் சீக்கிரம் சொல்லிக்கல. ஆ, இந்த படத்தோட ஹீரோ யார் தெரியுமா?
யார் சார்?
ஒரு பேய். அந்த பேயை தான் நீ லவ் பண்ண போற.
சார் ஏன் சார் எனக்கு இவ்வளவு வித்தியாசமா ரோல்?
ஒரு பொண்ணு ஈய படத்துல லவ் பண்ணது, நீ பேயை லவ் பண்ண மாட்டியா? அவங்களாம் பண்ணா ஒத்துப்பீங்க, நான் பண்ணா ஒத்துக்க மாட்டீங்க.
சரி சார், நான் நான் பேயை லவ் பண்றேன் sir. Correct, done sir.
Second ஹாஃப்ல தான் தெரியுது அவன் உன்னை லவ் பண்ணனால தான் செத்தே போயிட்டான்.
சார் ஏன் சார் என்ன வில்லனா காட்டுறீங்க?
நீ வில்லன் கிடையாதுமா. You are the antagonist இந்த movie. Antagonist is the basic structure of a filmography.
Antagonist what? Sir antagonist.
டேய், நீ டேரக்டா நான் டேரக்டா?
நீங்க தான் டைரக்டர்.
எனக்கு சொல்ற நீ நீ எப்படி நடிக்கிற அப்படிங்கிறது முக்கியம்.
சூப்பர். இல்ல ஐ மீன் இல்ல இல்ல good that you are not testing me only on my acting skills.
சூப்பர்னா என்ன? நான் நடிக்கிறமா?
ஆ, அடி அடிப்பேன், நடிப்பேன் நடிப்பேன்.
நடிப்பியா? நடிப்பேன் கேட்டா அடிப்பேங்கற நீ. யார் அடிப்ப?
நடிப்பேன் நடிப்பேன், நல்லா சூப்பரா நடிப்பேன் சார்.
ஏய், நடிப்பே நீ?
Sir I kill it.
யார
I I kill. Oh my god, I will act and kill it.
Sir இப்போ உங்களுக்கு டயலாக் தரேன். நான் அழகா இருக்கேன்னு நினைக்கல.
நான் அப்படி நினைக்கல சார்.
என்ன அழகா இல்லங்கறியா நீ? ஆ?
வந்த நேரம் ராங்கா பேசிக்கிறீங்க.
சாரி சார் சாரி, நீங்க அழகா இருக்கீங்க.
நான் அழகா இருக்கேன்னு நினைக்கல.
ஆ.
உன்னை லவ் பண்ண தோணவே இல்லை.
ஆ.
ஆனா இது நடந்துருமோன்னு பயமா இருக்கு.
ஓகே, சார் ஏன் சார் யோசிக்கணும்?
யோசிச்சு சொல்லு.
நான் இப்பவே சொல்லிடுறேன்.
ஏய், அது டைலாக் மாது.
ஓ ஓகே ஓகே. நான் அழகா இருக்கலன்னு நீ நினைக்கல, ஆனா ஒண்ணு லவ் பண்ணிடுவேன், நான் தோணிடுவேன். அதனால நீ யோசிச்சு சொல்லு.
இல்ல, இப்ப நான் ப்ரொடியூசர் யோசிச்சு சொல்றேன். இது ஒன்ன வச்சு பண்ணலாமா இல்ல வேற பொண்ணு பண்ண நான் ப்ரொடியூசர் யோசிச்சு சொல்றேன்.
நான் மறந்துட்டது, சாரி சார்.
என்ன என்ன பட்டம் ஓடுறியா? மாஞ்சா போட்டு. ஏய், ஒரு சீரியஸ் இருக்க. ஏய், என்ன மேல விழுற? என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ பார்த்தா எப்படி தெரியுது?
ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் சார்.
ம்.
உங்க கண்ணாடி எடுத்துட்டு நான் உங்க கண்ணை ஒரு வாட்டி பார்க்கணும் சார்.
என்ன ப்ரப்போஸ் பண்ண போறியா?
இல்ல சார், உங்களை ஏன் சார்? இல்ல இல்ல உங்களை. ஐயோ
சரிம்மா.
சார் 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 கண்ணாடி.
அட மாப்பிள்ள வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
எங்கிட்ட போய் ரெண்டு வருஷம் ஆச்சு நான் நல்லா இருந்து. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரெண்டு வருஷமா சூப்பரா இருக்கேன், சூப்பரா இருக்கேன், சூப்பரா இருக்கேன்.
நீங்க சூப்பரா இருப்பீங்க, அதிலே கட்டி வச்சுட்டீங்க.
அண்ணா ஒரு புல் தந்தூரி.
ஏய் மச்சான், என்கிட்ட எல்லாம் காசு எதுவும் இல்லடா.
ஏய் நீ மூடுறா, நான் பாத்துக்கிறோம்.
சரிடா. ஏய் மச்சான், ஒரு பொண்ணு எனக்கு I love you message பண்றடா.
ஏய் நீ என்ன பண்ண, டக்குனு I love you போட்டு விடுறா.
சரிடா போட்டுறோம். ஏய் மச்சான், அந்த புள்ள ஆயிரம் ரூபாய் காசு கேக்குதுடா.
டேய் இதான ரொம்ப அர்ஜென்ட்டா போகுது, போட்டு விடுறா பாவம். டேய்
சரி மச்சான் போட்டு விடுறோம்.
டேய் என்னடா ஐநூறு ரூபாய் போட்டுனுக்குற?
இப்ப அந்த மெசேஜ் இவனா பண்ணா?
அண்ணா அந்த ஸ்கேனிங் என்ன கொஞ்சம்.
ஏங்க மதராசி படத்துக்கு போயிட்டு வரலாமா?
ஏய், ஒரு டிக்கெட்டோட விலை எவ்வளவு தெரியுமா? முந்நூறு ரூபா. மூணு பேர் போனோம்னு வச்சுக்கேன் தொள்ளாயிரம் ரூபா ஆகும். இதுக்கு ஆன்லைன்ல சாப்பாடு ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டு படுத்து தூங்கலாம்.
இப்படி சொல்லுவீங்கன்னு எங்களுக்கு முன்னாடியே தெரியும். அதனாலதான் ஏற்கனவே சாப்பாடு நாங்க ஆன்லைன்ல ஆர்டர் போட்டோம்.
வந்துருச்சு, காசு கொடுத்து போய் வாங்கிட்டு வாங்க.
வேறென்ன எல்லாமே நான் செஞ்ச பாவம்.
அம்மு, என்ன பருப்பு ரசமா இன்னைக்கு?
ஆமா பருப்பு ரசம். எனக்கு இந்த ரசத்தை பார்த்தோன்னே ஒரு ஞாபகம் வருதுங்க.
என்னது?
கல்யாணம் பண்ணி வந்த புதுசுல அவங்க பெரியம்மான்னு ஒருத்தவங்க இருந்தாங்கல்ல, அந்த அத்தை எப்பவாவது வருவாங்க வீட்டுக்கு. அதுல நான் ரசம் வச்சா கேட்டு கேட்டு வாங்கிட்டு போவாங்க. அத்தா மணக்குது ரசமா வச்சிருக்கேன், கொஞ்சம் ரசம் கொடு ரசம் கொடுன்னு கேட்டு வாங்கிட்டு போவாங்க. கடைசியா பார்த்தா இப்பனா அவங்க இல்ல. காலப்போக்குல எல்லாருமே அந்த உறவுகள் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்களங்க.
எல்லாம் அந்த ரசத்தை தின்னுபிட்டுதான்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
மூதேவி கதை விடுறா நம்மகிட்ட. ரசம் வச்சே கொண்டு விட்டியடி பெரியம்மாவை.
ரெண்டு முட்டை தானே? முட்டையே இல்லையடி. ரைட் சைட்லயா? காலியா இருக்குடி, ஒண்ணும் இல்லடி.
நான் இப்ப வந்து அங்க இருந்தா பாரு.
ஏய், இல்லனா இல்லதான், வந்து பாரு போ.
இது என்னது?
ஏய், நான் பார்க்கும்போது இல்லடி, சத்தியமா நான் பார்க்கும்போது இல்லடி.
ஏன் என்னாச்சு?
பொண்ணுங்க தாலி கழட்டி வச்சா ஆறு மாசம் ஜெயில் தண்டனையாமா.
இதெல்லாம் சப்ப மேட்ரு.
ஏன் அப்படி சொல்ற?
தாலி கட்டினவனுக்கு லைஃப் ஃபுல்லா ஜெயில் தண்டனை தான்.
திர்ஷா, நான் கடைக்கு வரைக்கும் போயிட்டு வரேன்.
அண்ணே, எனக்கு முட்டாய் வாங்கிட்டு வரியா?
முட்டாயா? முட்டாய் வாங்க பைசா ஒன்றும் இல்லை பாத்துக்க.
ஓ அப்பா, அண்ணன் என்ன அடிக்கியான்?
அட விசக்கிருமி.
அப்பா, இங்கிலீஷ்ல டவுட் கேட்டா சொல்லி தர மாட்டேங்க.
நான் வந்துட்டேன் இல்லையா, இப்ப டவுட்ட கேளு.
I tell you later.
நான் புறவு சொல்றேன்.
பரவணும் சொல்லண்டாம், இப்ப சொல்லு. இப்ப சொல்லக்கு நோக்காடா உனக்கு.
அதான்ப்பா.
ஆ, இப்படிதான்ப்பா எல்லாத்துக்கும் பண்ணிட்டு இருக்கியான். நான் வேற டவுட் கேட்கேன்ப்பா. I don't know. செத்தல இன்னைக்கு.
எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாதுன்னு சொல்லக்கு என்னத்துக்கு இங்கிலீஷ் மீடியத்துல போய் படிச்ச?
எனக்கு தெரியாதுதான்ப்பா, அப்பா.
சொல்லுல சொல்லுல சொல்லுல.
என்னங்க, வாங்க எங்க அம்மா வீட்டுக்கு போலாம்.
ஏய் இல்ல, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன். எங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது மட்டும் ஒண்ணுமே இல்லாத பிச்சைக்காரி மாதிரி போற. இதே உங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது மட்டும் பாரு, அப்படியே எங்கேயோ எலிசபெத் ராணி மாதிரி போற. என்னடி காரணம் இது?
அது ஒண்ணும் இல்லைங்க, உங்க அம்மா வீட்டுக்கு இப்படி நான் பளபளன்னு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், உங்க அம்மா என்ன நினைப்பாங்க? என் மகன் சம்பாரிச்ச காசெல்லாம் இப்படி கரியா ஆகுது, எத்தனை நகை போட்டிருக்கா பாருன்னு சொல்லுவாங்கல்ல. இதே நான் எங்க அம்மா வீட்டுக்கு இப்படி பளபளன்னு போனேன்னு வச்சுக்கோங்களேன், என் மருமகன் எப்படி ராணி மாதிரி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் போகும்போது ஒண்ணுமே இல்லாம போனா பா மாப்பிள்ளை எப்படி பாத்துக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. எல்லாம் எதுக்காக? எல்லாம் உங்களை பெருமைப்படுத்துறதுக்காக தான்.
ம்ம். மேய்க்கிறது எருமை, இதுல பெருமை. வாங்குற அஞ்சு பத்து பிச்சைக்கு இதெல்லாம் தேவைதானாடி?
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.